நீங்க
தவெக தலைவருக்கு Y பிரிவு பாதுகாப்பு நடைமுறைக்கு வந்திருக்கு. எளிய மக்களோட உங்களை மாதிரி சந்திக்கிறத அது தவிர்த்தாரான்னு நினைக்கிறீங்களா? அவர் எப்படி?
அப்படி சொல்ல முடியாது. அது அவருக்கு தேவைப்படுது, தம்பிக்கு கேட்டு பெற்றிருக்கிறாரு. எனக்கு தேவைப்படல. ஏன் நான் நினைப்பேன், நான் தான் என் நாட்டுக்கும் மக்களுக்கும் பாதுகாப்புன்னு. எனக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு நினைப்பேன். எனக்கு என் மக்கள் தான். நான் வந்து யாரோட போறேன், யாரை போய் சந்திக்கிறேன்னு நான் நினைப்பேன். நான் என் ஆத்தால போய் அண்ணன் தம்பி, சின்னத்தா மக, பெரியத்தா மக, மாமச்சின சொந்தக்காரனை தான் சந்திக்கிறேன். மக்கள் அரசியல் அது அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அது இராணுவ அரசியலுக்கு என்ன தேவை? மக்கள் அரசியலில் வந்து ஒரு தோல்ல கை போடுங்கன்னும்பா, அன்னை கட்டி பிடிச்சிக்கிட்டா அப்படிம்பா, அண்ணன் ஒரு முத்தம் கொடுத்துக்கிட்டாம்பா, ஒரு அண்ணன் ஒரே ஒரு தடவை தன்படம் எடுத்துக்கிறேன்பா. அவனுக்காக தானே வேலை செய்ய வந்திருக்கோம். அப்ப மண்ணை வெல்லணும்னா மக்களின் மனத்தை வெல்லணும். அது
பாஜக மாநில தலைவரோட பதவி நிலைப்பாடு என்ன மாதிரி இருக்கு?
அது அவங்க கட்சி, அவங்க கட்சியின் தலைமை முடிவெடுக்கும். எல்லாத்துலேயும் போய் கருத்து சொல்லணும்னு அண்ணன் கேட்டுக்க கூடாது. அது அவங்க கட்சி, அவங்க கட்சியினுடைய தலைமை என்ன முடிவெடுக்குதோ அதுபடி அவங்க இயங்குவாங்க. அதுக்கு பயிற்றுவிக்கப்பட்டிருக்காங்க அவங்க.
அந்த சட்டத்துக்கு எதிராக நேற்று தவெக தலைவர் தலைமையில் வந்து அனைத்து தமிழகம் முழுவதும் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அதுக்கு பிறகு வந்து செய்தியாளர் சந்திப்பு நடந்தது. கிட்ட அந்த சட்டத்தை பத்தி செய்தியாளர் கேட்குறாங்க, அது அவருக்கு தெரியல. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கணுங்கிறது இல்லை. ஆனால் அது தவறு, அதுக்கு எதிராக எதிர்த்து போராடணுங்கிற உணர்வு மதிக்கத்தக்கது. இங்கே நாட்டில் நிறைய பேருக்கு, நாட்டை ஆள்றவங்களுக்கே எதுவும் தெரியறதில்ல. அப்போ அதை போய் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. புரியுதா? அது சரி. இந்த வக்பு நில இது இருக்கலாம் ஆக்கிரமிப்பு, அதை பற்றி சொல்கிறாங்கல்ல, வக்பு வாரிய சட்டம் கொண்டு வர்றாங்கல்ல, அந்த சட்டத்தை கொண்டு வர்றவங்க கிட்ட தான் எதுக்காகன்னு சொல்லி விலைக்கு கொஞ்ச நேரம் பேச சொல்லுங்களேன். சும்மா அது இங்கே வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக சிந்திப்பது, அதற்கான செயல்பாடுகளை முன்வைப்பதை தவிர அதுக்கு கோட்பாடும் இல்லை, கொள்கையும் இல்லை. நாட்டை பற்றியோ மக்களை பற்றியோ மக்களின் நலனை பற்றியோ அதெல்லாம் அது சிந்திக்காது. அப்படி சிந்திக்கிறதா இருந்தால் இது தேவைப்படாது. ஒன்று தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன், நாட்டை மக்களை நேசிக்கிறவனுக்கு சாதி மதத்தை பற்றி சாமியை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது. சாதி மதம் கடவுளை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கணுக்கு நாட்டையும் மக்களையும் பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா இதை சொன்னாலே மக்களுக்கு வந்து இது ஒரு போதை. அது மார்க்ஸ் எல்லாம் சொல்றாரு பாருங்க. இது என்ன சொல்றாருன்னா, கள்ளு சாராயமெல்லாம் குடிச்சாதான் இந்த மாதிரி இதெல்லாம் போதை ஏறும். ஆனா சாதி மதம் கடவுளை சொன்னவொடனே ஏறிடும். அது படுத்து எந்திரிச்சா போதை தெளிஞ்சிரும். ஆனா இது செத்து பாடையில போனாலும் தெரியாது. ஏன்னா அதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. இது பேராபத்தான போதை. அந்த போதை இருக்கிற வரை இவர்களுக்கு அரசியல் செய்வது எளிதா இருக்கு.
இந்த கல் இறக்கு சம்பவம் உங்ககிட்ட என்ன கோரிக்கை?